ஹாய் நண்பர்களே, உங்கள் அஜித் மல்லல். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து மிளகாய் வயலுக்கு வந்திருக்கோம். எப்படி இருந்த மிளகாய் வயல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக களை ஆயிடுச்சு. அதனால் மருந்தடிக்க வந்திருக்கோம். என்ன மருந்துனா கோரை மருந்து. கோரை மருந்தில் அந்த ரவுண்டப் இந்த பிராண்டு வந்து நல்லாயிருக்கு. அதனால் அதை வாங்கி அடிங்க. இப்போ அடிஷ்னலாக ஒரு இந்த லிக்விட் ஒன்று கொடுக்குறாங்க. என்னென்னு ரீசன் கேட்டோம்னா, அது வந்து செடியிலே இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க கடைக்காரவங்க. அதோட வாங்கிட்டு வயலுக்கு வந்தாச்சு. நம்ம மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யாருக்கும் மருந்தடித்த அனுபவம் இருக்கா நண்பர்களே? அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு மிஸ்டேக் என்னென்னா, நான் மாஸ்க் போடலை. அதனால் மருந்தடிக்கும்போது சேஃப்டியாக மாஸ்க் போட்டு மருந்து அடிக்கணும். நான் போடலை. நீங்கள் அடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மாஸ்க் போட்டுட்டு அடிங்க. மருந்து அடித்த அடித்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து அது நல்லா சத்தப்பட்டு களையெல்லாம் இதான போட்டு அப்புறம் நம்ம வந்து மிளகாய் நடணும். மழை நேற்று தான் விட்டுருக்கு. ரெண்டு மூணு நாள் நல்ல மழை நம்ம ஊரில். உங்கள் ஊரில் மழை பெஞ்சா? மாமா வயலுக்கு வந்தாப்புல, சேதுராஜ் மாமா, அவர் தான் வீடியோ எடுக்கிறாப்புல. அவருக்கு ரொம்ப நன்றி. பாய் நண்பர்களே, நீங்களும் அந்த மனு மருந்து எடுத்த அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆ ஓடுது.